நீ இங்கே இரு, வரேன். நான் எடுத்து எடுக்கிறேன், வரேன். அது இன்னும் வரல. வரு பார்த்து அங்கே போயிடுவோம், அங்கே போயிடுவோம், அங்கே போயிடுவோம். வா வா.
லேடிஸ் அங்க யாரும் இல்ல.
இருக்கா? போலீஸ் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க. அங்கே போவோம். அங்கே கடைசி போ. போகிறேன்னு சொல்லு, வா. ஐயா இப்படி வா, இப்படி பின்னாடி வா.
லேடிஸ்
காமி காமி. நீ ஆப்போசிட் சைடு போ. இங்கேருந்து போ. இங்கேருந்து பார்க்கலாம்.
அங்க பாரு, அவரை பாரு, மேல அடிச்சுட்டு பிள்ளையார் மோள அடிக்கிற மாதிரி இருக்காரு பாரு, சூப்பரா. இப்போ வந்து நம்ம உப்பனா இருக்கிட்டே இருக்கோம். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு பிள்ளையார் எல்லாம் கரைச்சிட்டு இருக்காங்க. அதான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். அங்க மேல அடிக்கிறாங்க பாரு, கேரளா மேல. அதை காட்டுனியா?
காமிக்கிறேன்.
காட்டு, நீ போய் காட்டிட்டு வா கேரளா மேல.
எல்லாம் கவனம் கவனம். பஸ் மறைக்குது இப்போ. நாங்கள் போயிட்டு வரேன். சனியாமா, அங்கே லேடிஸ் இருக்காங்க, வா. இங்கே இருக்காங்க, தூக்கிட்டு வா. வண்டி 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 பார்த்து வா. வா வா. அப்படியே இங்கேருந்து இங்கேருந்து போவோம்.
நீ போய் கேரளா மேல பாரு.
இங்கே இங்கே உள்ளே போய்க்கோ, உள்ளே போய்க்கோ, இங்கே உள்ளே போய்க்கோ.
அது மேல
வைத்தீஸ்வரன் பிள்ளையார் இறக்கிட்டு கரைக்கிறப்பான்னு பார்த்துட்டு போங்க. வாங்க ரவீனா வாங்க. சிறப்பு வாழ்த்துக்கள். சிறப்பு தலைவா செய்து கொடுங்க. சந்தோஷம். சிறப்பு. பணக்கிற நண்பர்கள் வாங்க.
ஐ பாய் பாய் சொல்லு பிள்ளையாருக்கு.
ராஜேஷ் வாங்க. நாளைக்கு சந்திப்போம்.
பிள்ளையாருக்கு பாய் சொல்லு.
கார்த்திகை நாளைக்கு சந்திப்போம். வாங்க. வாழ்த்துக்கள்.
பாய்.
வாழ்த்துக்கள். சந்தோஷம். நன்றி.
பிள்ளையார கரைக்க போறாங்க, பாய் சொல்லு.
வாங்க.
பாய் பிள்ளையார். பாரு எவ்வளவு பிள்ளையார் கரைச்சு மிதந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வெங்கி.
ஆ காலம்பரம் தெரியும்.
ஆளும் இருக்காங்க உள்ள ஆத்துக்குள்ள.
அது அமுக்குவாங்க போட்டு.
இந்த தனுஷி வாகனத்தை முன்னாடி எடுங்க. வைத்தியர் வாகனம் முன்னாடி எடுப்பா.
இந்த பிளேஸ் செம்மையா இருக்கு.
திரு கமல் அவர்களுடைய வீரசித்தி விநாயகர் வரைக்கும்
லேடிஸ் நிக்கிறாங்க.
இருபத்தி மூணு ஆயிட்டு.
சூப்பர் பிள்ளையார், சூப்பரா இருக்கு இந்த பிள்ளையார்.
லைட் ஆஃப் பண்ணுவாங்க. பேசுனா இவ்வளோ ரெடி. எப்படி பரவாயில்ல,
சூப்பரா இருக்கார்ல பிள்ளையார், இந்த பிள்ளையாரு.
சிறப்பான அலங்காரத்தில் வந்திருக்கக்கூடிய வீரசித்தி விநாயகரை இறக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேரளா மேளத்தை காட்டினியா வெங்கி? அங்க அடிக்கிறாங்க பாரு சூப்பரா.
வருவாங்க வருவாங்க அடுத்து வருவாங்க ஒன்று வருவாங்க.
வாங்க தியாகராஜ நகர் ரைட் ஓகே. வாங்க. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் தலைவா.
அதுக்கு அடுத்து ஒரு விநாயகர் வராரு பாரு, சூப்பரா ஆர்ச்லாம் போட்டு.
அன்பு தம்பி கார்த்திகை நன்றி.
பின்னாடி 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 இருக்காரு பாரு.
வாழ்த்துக்கள்.
ம்
முத்த தீவிர வீசுகிறான். கமல் என்ன பண்றார்? தலைவர் கமல் அவர்களை விநாயகர் இறக்கிறதுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கமல் பார்க்கணும். திரு கமல் அவர்களை அவர் அவர் சூப்பர் ஆளுங்க, ஹீரோ. சிறப்பாக பிரசாதங்கள் வழங்கி அலங்காரங்கள் அன்னதானங்கள் சிறப்பாக செய்த அன்பு அண்ணன் கமல் அவர்களை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம்.
வரும் வரும். இங்கே வேணா வரப்ப எடுத்துக்கிறேன்.
இந்த அன்னதானம் இருக்க வழங்கிடுங்க. சரி, அருமையா இருக்கு.
குட்டி பிள்ளையார கையில கரைக்கிறாங்க பாரு, வீட்டு பிள்ளையாரு.
சரி
அதை தூக்கி போட்டுருவாங்க.
இந்த வீட்டு பிள்ளையார்லாம் கரைச்சிருக்காங்க.
சரி ஓகே. தற்போது வீரசித்தி விநாயகர் இறக்கி வைங்கப்பா.
அதை தூக்கி தண்ணியில் போட்டுருவாங்க.
அதான் அதான்.
வீரசித்தி விநாயகர் இறக்குங்க. வாங்க எல்லாம் வாங்க. ஒரு பத்து பேர் பிடிங்கப்பா.
அங்க பாரு குட்டி பிள்ளைங்க போது பாரு, குட்டி பிள்ளைங்க போது பாரு,
இதை கட் பண்ணி இதை கட் பண்ணி என்ன போடு.
அது கவர் கையில் பிடிச்சா இறக்கும்.
கரைக்கிறதுக்கு கையில எடுத்துட்டு.
அது லைவ்ல அசையக்கூடாது, மாறும். இதை கட் பண்ணி இன்னொன்று போடு. எங்க இருக்கு?
திருவண்ணாமலை ஹாய் ஹாய் கிருஷ்ணா.
கேட்காது, கவலைப்படாத.
ஒரு பக்கமா இருக்குங்கப்பா.
கேட்காது மைக்கில்.
அப்ப மைக் பேசுனதா கேக்கும்.
கிழக்கு கிழக்கா இருக்குங்க. ஏன் மேற்கா இருக்கிறீங்க? கவலிச்சு பிள்ளையார் பிடிக்க கொஞ்சம் ஹீரோ அந்த பிள்ளையார் உங்களுக்கு பிடிச்சா இருக்க வருங்க. முட்டை பிள்ளையார் பிடிக்க முட்டை.
நாங்க அங்க போய் நிக்கட்டுமா?
இதுலேயும் போச்சா மூணாவது நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. நல்லா தான் இருக்கு. நீங்கள் கட் பண்ணி போடு.
வைத்தீஸ்வரன் முத்துக்குமார்ஜி கடைசியில் போறப்ப பார்த்துட்டு போங்க. ஒரு பொறுமையா இருக்குங்க, பொறுமையா இருக்குங்க. அப்படி புரியப்பா.
பஸ்
வீரசக்தி விநாயகர் ஆறு எடுத்துட்டு போ. வீரசக்தி விநாயகர்
பிள்ளையார் பிள்ளையார்
புரிய புரியப்பா, ஓடி போயிட்டு இருக்கு, போயிட்டு இருங்க.
அவர் கரைக்கிறத கரெக்டா காட்டு.
புரிய புரிய
சூப்பரா கரைக்கிறாங்க. உள்ள ஆத்துக்குள்ள இறங்கி நிக்கிறாங்க. நின்னுட்டு அமுக்குறாங்க.
சம்மதான் அவங்க கூட போயிட்டு வாங்க. ஆனா வயசான பிறகு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு வேலைகள்லாம்.
ஏ பிள்ளையார் போறாரு ஆத்துக்குள்ள.
எப்படி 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 ப்ளே பண்ணணும்?
ஹலோ,
அது முடியட்டும் கம்ப்ளீட்டா. பாத்து பொறுமையா.
சரி போட்டு அடுத்தது போடுறேன்.
நாகப்பட்டி எந்த எந்த பிள்ளையார் இருக்கு? வைத்தீஸ்வரன் கோயிலா? வைத்தீஸ்வரன் பிள்ளையார் இருக்குங்கப்பா. நாகப்பட்டிக்கு அவங்க போன் நம்பர் அட்ரஸ் வாங்கிடுங்க.
பிள்ளையார் கை மட்டும் மேல இருக்கு பாரு, தெரிஞ்சு. ஆத்துக்கு ஆத்துக்கு கரைக்கிறத காட்ட.
லைட் லைட்டு ஷேர் அடிக்குது, லைட் அடிக்குது.
இரு இரு, அங்க கரைக்கிறாங்க பாரு.
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. எம்ஆர்எஸ் அதை நிப்பாட்டுங்கப்பா.
எயிட் மினிட்ஸ் சொன்னா
அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
எயிட் எயிட்.
ஒரு பிள்ளையார் இருக்குங்க தம்பி.
அவ பிளாக்கி விநாயகர் வந்திருக்காரு பாரு. இதுதான் சூப்பரா இருக்கு.
கட் பண்ணணுமா?
அந்த எம்ஆர்எஸ்ல இருக்கக்கூடிய விநாயகர் இருக்குங்கப்பா.